ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கொண்டக்கடலையும் பாசிப்பருப்பையும் வச்சு ஒரு தோசை. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு கொண்டக்கடலை, ஒரு கப் பாசிப்பயிறு. இதை நைட்டே ஊற வச்சுக்கலாம். அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சுக்குவோம். ஊற வச்சுட்டு அதில் பச்சை மிளகா மூணு, சின்ன வெங்காயம் அதில் மூணு, கருவேப்பிலை, சீரகம், பூண்டு, பெருங்காயம் இதெல்லாம் நல்லா போ கொட கடலை பயிர்கள் நல்லா சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். மிக்சியில் தக்காளி இது சேர்த்து நல்லா அரைச்சிக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கலாம். நான் கேரட்டு துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா அதில் கலக்கி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கலாம். நல்லா சாஃப்டாக ஊற வச்சு அதை நம்ம தோசைக்கல்லை வச்சு அதை ஊற்றிக்கலாம். நல்லா க்ரஷியாக மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியானது, ரொம்ப ஆரோக்கியமானது உடம்புக்கு. குழந்தைங்கள்லாம் இந்த கடலை பயிரெலாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா ஆரோக்கியமாகவும் சாப்பிடுவாங்க. இது தக்காளி சட்னி தான், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு பையன் வீட்டுக்கார் எல்லாருமே சொன்னாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுறங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.